இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், கலக்கல் மன்னன் தாண்டி பார்த்தீங்கன்னா வச்சு ரசிகர்கள் வந்து நிறைய பேர் ஒரு காமெடியாக இருந்து இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோவாக வலம் வந்துட்டு இருக்காரு நம்ம santhanam அவர்கள். நம்ம santhanam பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஒவ்வொரு கரியரில் பார்த்தீங்கன்னா அவருக்கான கஷ்டம் மெனக்கடல் வந்து அவர் டிவிலேருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. போன வருஷம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் வந்தாலும் கூட ஸோ பெரிய அளவில் கலெக்ஷன் வந்து வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு. பட் ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் வருஷமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இயர் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தில்லுக்கு துட்டு டூ படம் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பராக கலெக்ஷன் அள்ளிட்டாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏ ஒன்றும் ரிலீஸ் ஆயிருக்கு. A1 வந்து டக்குன்னு ரிலீஸ் ஆன மாதிரி இருந்தது. ரிலீஸ் ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து முழுக்க முழுக்க ரசிகர்களை வந்து பயங்கரமாக என்டர்டெயின் பண்ண ஒரு படம் ரீசெண்ட் டைம்ஸ்லன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து பொதுவாக ரசிகர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா படம் போய் பார்த்தோமா ஒரு ரெண்டரை மணி நேரம் சந்தோஷமாக சிரிச்சுட்டு வந்தோமா அப்படின்ற மென்டாலிட்டி ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூவி ஸோ வந்து டீப்பாக இருக்கணும், படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம santhanam அவர்கள் சூஸ் பண்ணுற படம் எல்லாமே காமெடி கலந்த ஒரு ஹீரோவாக இருக்கிறனால என்னாச்சுன்னா அவர் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அதை கரெக்டாக பிடிச்சாரு, கரெக்டாக அது அப்ளை பண்ணிக்கிட்டும் இருக்காரு. அதனால் என்னாச்சுன்னா அப்படின்னா படம் அதோட கலெக்ஷன் சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. A one release ஆன டேட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேலேருந்தே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பராக கலெக்ஷன் அள்ளிட்டு இருக்கு. தொடர்ந்து இப்போதைய வரைக்கும் எவ்வளோ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் பன்னெண்டு கோடி ரூபா வசூல் செஞ்சு படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கு. ஸோ இது வந்து ஒரு இயரில் வந்து ரெண்டு படமும் வெற்றி படமாக கொடுத்தனால santhanam வந்து இந்த இயரில் வந்து சூப்பர் டூப்பர் ஹீரோவாக வந்து திகழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து வேறு ஏதாவது படம் கொடுக்க போறாரா இந்த இயர்லேயே அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் கூட santhanam சாருக்கு ஒரே ரிக்வஸ்ட் தான், இந்த மாதிரி படங்களே நீங்கள் சூஸ் பண்ணி நடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸோ வந்து ஒரு பயங்கரமான இடத்துல நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக ஸ்டோரி இல்லைனா கூட பரவாயில்ல, இல்லை நீங்கள் என்டர்டெயின் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அந்த இதை உங்களுக்கு கன்வே பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனுஷனா நம்ம தனுஷனா வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, என்னை நோக்கி இப்போ தொட்டா எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. அது மாறி மாறி எவ்வளோ பேர்கிட்ட கேள்வி கேட்டாலும் இந்த இந்த மந்த்து ரிலீஸ் பண்ணிடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஆகலை. பட் ஆனால் இந்த மந்த் ஆகும் நாங்கள் நம்புகிறோம். பட் ஒரு வழியாக வந்து படம் ரிலீஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அசுரத்தனமான ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. அசுரன் ஷூட்டிங் வெற்றிமாறன் கூட பயங்கர பிஸியாக இருக்காரு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து யார் யார் கூடலாம் படம் பண்ண போகிறாருன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ், ஸோ அது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட். ஏன் அப்படின்னு சொன்னால் அது நம்ம பேட்டைக்கு முன்னாடியே வந்து படம் பண்ண வேண்டியது கார்த்திக் சுப்புராஜ் சாரும் தனுஷ் சாரும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவரோட கால் ஷீட் கிடச்சனால என்னாச்சுன்னா கார்த்திக் சுப்புராஜ் லைட்டாக அப்படி ஜம்ப் அடிச்சுட்டு ஸோ இது பெரிய வாய்ப்பு சார் அப்படின்றனால என்னாச்சுன்னா தனுஷ் சாரும் விட்டு கொடுத்துட்டாப்புல. ஸோ அந்த ஷூட்டிங் முடிஞ்சு பேட்டையும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி எப்போ இந்த காம்பினேஷன் இணைய போகுது அப்படின்னா இதுக்கு நடுவில் தான், அதாவது அந்த வெற்றி மாற அசுரன் படத்துக்கு அப்புறமா கார்த்திக் சுப்புராஜோட இணைய போகிறாரு. அதுக்கப்புறமா யாரு கூட இணைய போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்து ஒரு பட்ஜெட் ஃபிலிம் தான் இருந்தாலும் வந்து எல்லார் மனசையும் கவர்ந்த ஒரு படம். ஸோ சோஷியல் மெசேஜும் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க ஒரு படம். கேஸ்ட் ரிலேட்டடாக பரியேறும் பெருமாள் அப்படின்ற படம் வந்து எல்லாருக்குமே பெருமை தேடி கொடுத்த ஒரு படம். அவார்டுகளையும் வாங்கி குவிச்சுது. அந்த படத்தோட டிரெக்டர் மாரி செல்வராஜ் அவர் கூட எப்போ இணைய போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துலையா அந்த படத்துக்கு டைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சமீப அந்த சினிமா வட்டாரங்கள் அந்த கிசுகிசுக்கப்படுது இல்லையா, அது மூலமாக எங்களுக்கும் தெரிஞ்சுது. அது என்ன டைட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ணன் அப்படின்ற டைட்டில் தான் வைக்க போகிறாங்களாமா. ஸோ ஒருவேளை கர்ணன் அப்படின்ற டைட்டில் வச்சா நம்ம தனுஷனாக்கு வந்து எந்த அளவுக்கு சூட்டாக இருக்கும், சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத மக்கள் நீங்கள் சொல்லுங்கள். அது கடைசியில் வந்து கர்ணன் சொல்லிட்டு கொலை பண்ணிடாதீங்க, அது மட்டும் என்னால் தாங்கிக்கவே முடியாது. ஆல்ரெடி அந்த ராஞ்சனாவா, ஆமாம், அந்த படத்துலேயே வந்து லாஸ்ட்டாக வந்து தனுஷரை சாக விட்டது என்னால் மனசு தாங்க முடியல. அந்த மாதிரி ஒரு சீன்ஸ்லாம் வைக்காதீங்க. சீரியஸாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த படம், அதாவது நம்ம தனுஷனை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படமும் சூஸியாக தான் பண்ணுவார். ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தாலும் அந்த படம் ரொம்பவே ஸ்டாண்டர்டாக இருக்கும். எக்ஸப்ட் இந்த மாதிரி பற்றிலாம் பேசாதீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் டூப்பரான படம். ஒரு ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஒரு ஆக்டர்னு சொல்லலாம். ஒரு நடிகர் வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் வந்து தனுஷனா. கண்டிப்பாக தனுஷ் சார் ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவர்கிட்ட என்ன பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கர்ணன் அப்படின்ற டைட்டில் எப்படி இருக்கும் அவருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவருமே கேட்கப்படுற கேள்விக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. அந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர் யார் அப்படின்னா,
ஹாய், நான் விஜய் கார்த்திக். கலக்கல் சினிமாஸ் மூவி கான்டெக்ட்ஸில் வின் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணியிருக்கேன். நீங்களும் கலக்கல் சினிமாஸ் பாருங்கள், மூவி கான்டெக்ட்ஸில் டிக்கெட் வின் பண்ணுங்கள்.
இவர் மாதிரி நீங்களும் டிக்கெட் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவோட சோஷியல் பேஜ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். கேட்கப்படுற கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.